சிந்திக்க வைக்கும் குட்டிக்கதை. சப்பாத்தி சப்பாத்தி. அறிவழகனும் தமிழரசனும் அண்டை வீட்டுக்காரர்கள். ஒரு நாள் இருவரும் வெளியூருக்கு செல்ல வேண்டியிருந்தது. அறிவழகனின் மனைவி அவனுக்கு நான்கு சப்பாத்தி சுட்டு தந்தார். தமிழரசனின் மனைவி இரண்டு சப்பாத்தி சுட்டு கொடுத்தார். இருவரும் சிறிது தூரம் நடந்தனர். வழியில் மற்றொரு பயணியும் இவர்களுடன் சேர்ந்து கொண்டார். மூவரும் பேசிக்கொண்டே செல்லலாயினர். அப்போது அவர்கள் சிறிது ஓய்வு எடுக்க எண்ணினர். வழியில் ஒரு கிணறு இருந்தது. பசியும் தாகமும் எடுத்தது. சாப்பிட்டுவிட்டு செல்லலாமே என எண்ணியவர்கள் அங்கேயே ஓரிடத்தில் அமர்ந்தனர். அறிவழகனும் தமிழரசனும் தாங்கள் கொண்டு வந்த சப்பாத்திகளை எடுத்தனர். அறிவழகன் அனைத்து சப்பாத்திகளையும் பாதி பாதியாக ஆக்கி வைத்தான். மொத்தம் பனிரெண்டு துண்டுகள். மூவரும் சப்பாத்தி துண்டுகளை சாப்பிட்டனர். தண்ணீர் அருந்தினர். இறைவனுக்கு நன்றி செலுத்தினர். மூன்றாம் மாணவன் பன்னிரண்டு ரூபாயை எடுத்து அறிவழகனிடம் கொடுத்துவிட்டு வேறு வழியில் சென்று விட்டான். இவர்கள் இருவரும் தமது வழியில் பயணத்தை தொடர்ந்தனர். வழியில் தமிழரசன் அறிவழகனிடம், அறிவு, பன்னிரண்டு ரூபாயில் எனக்கும் கொடு, என் சப்பாத்தி கூடத்தானே அதில் இருந்தது என்றான். இதை கேட்ட அறிவழகன் ஒரு ரூபாயை தமிழரசனுக்கு கொடுத்தான். ஓஹோ, எனக்கு ஒரே ரூபாய், உனக்கு மட்டும் அவ்வளவுமா? எனக்கு இன்னும் கொடு என தமிழரசன் கேட்க அறிவழகன் தர மறுத்துவிட்டான். இருவரும் சண்டையிட்டவாறே ஒரு நகரில் நுழைந்தனர். அங்குதான் நம் அறிவாளி இளம்பெண் வசிக்கிறாள். அந்த நகரத்தின் நீதிபதியிடம் வழக்கு சென்றது. அந்த நேரத்தில் ஏதோ வேலையாக நீதிபதியும் அறிவாளி இளம்பெண்ணை அழைத்திருந்தார். அவள் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தாள். வழக்கு ஆரம்பமானதும் நீதிபதி அறிவான இளம்பெண்ணிடம், மகளே, இந்த வழக்கை நீயே தீர்த்து வை என்றார். இதை கேட்ட இளம்பெண் இருவரின் வாதத்தையும் கேட்டறிந்தாள். பின் தமிழரசனிடம், நீ இந்த ஒரு ரூபாயை வைத்து கொண்டால் உனக்கு லாபம்தான், நியாயமாக தீர்ப்பு சொல்லிவிட்டால் உனக்கு நஷ்டமாகிவிடும் என்றாள். தமிழரசன், நஷ்டம் எப்படி? ஆறு சப்பாத்தி பனிரெண்டு துண்டுகள், ஒவ்வொரு துண்டும் ஒரு ரூபாய். என் இரண்டு ரொட்டிக்கு நான்கு துண்டுகள். அறிவு எட்டு ரூபாய் வைத்துக்கொண்டு நான்கு ரூபாய் எனக்கு தரட்டும் என்று சொன்னான். அங்கு கூடியிருந்தவர்கள், ஆமாம், தமிழரசன் சரியாகத்தானே சொல்றான் என்றனர். ம் என்ற அறிவாளி பெண், நீங்கள் இருவரும் அந்த பணத்தை மேசை மீது வையுங்கள். அறிவழகன் பதினோரு ரூபாயும் தமிழரசன் ஒரு ரூபாயும் வைத்தனர். இப்போது அறிவாளி இளம்பெண் தமிழரசனிடம் கூறினாள், பனிரெண்டு சப்பாத்தி துண்டுகளை மூன்று பேர் சாப்பிட்டீங்க, ஆளுக்கு நான்கு துண்டுகள், அதாவது நான்கு துண்டுகளை நீயும் சாப்பிட்டாய். இதனுடைய அர்த்தம் நீ உன்னுடைய இரண்டு ரொட்டியைத்தான் சாப்பிட்ட. அதாவது அந்த மூன்றாம் நபர் அறிவழகனோட சப்பாத்தியைத்தான் சாப்பிட்டிருக்கார். உன் சப்பாத்தில் இருந்து அவர் எதுவுமே சாப்பிடல, அதனால உனக்கு ஒரு ரூபாயும் இல்லை என கூறியதுடன் பன்னிரண்டு ரூபாயையும் எடுத்து அறிவழகனுக்கு கொடுத்து விட்டாள். வழக்கு முடிந்தது. தமிழரசன் முகத்தை தொங்க விட்டவனாய் வருத்தத்துடன் சென்றான். அங்கு கூடியிருந்தவர்கள், சரியான தீர்ப்பு, எங்களுக்கு இது தோணலையே என்று கூறி கலைந்து சென்றனர். தன் மீது தவறை வைத்துக்கொண்டு மற்றவர்களை குற்றவாளியாக்க முயற்சித்தால் இறுதியில் நாம் தாம் குற்றவாளியாய் நிற்போம் என்பதே இக்கதையின் கருத்து. கதையில் வந்த சூழ்நிலை அநேகர் சந்தித்திருக்கக்கூடும். ஒருவேளை அது அறிவழகனாகவோ அல்லது தமிழரசனாகவோ. ஒருபோதும் நாம் இக்கதையில் வரும் தமிழரசன் போல் இல்லாமல் அறிவழகனைப் போல் சமயோசிதமாக செயல்பட வேண்டும். நம் எல்லாருக்கும் மிகவும் பரிச்சயமான ஒரு வேதாகம கூற்றில் சிங்காசனத்தில் சாலமோன் ராஜாவாய் வீற்றிருந்த நேரத்தில் இரு பெண்கள் அவனை பார்க்க ஒரு வழக்கோடு சென்றனர். தன் மீது தவறை வைத்துக்கொண்டு மற்ற பெண்ணின் குழந்தையை அபகரிக்க நினைத்து இறுதியில் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தி கொண்டாள். எனவே எந்த ஒரு காரியமானாலும் நம்மிடத்தில் ஏதாகிலும் தவறு இருக்கிறதா என்பதை ஆராய வேண்டும். அப்படி ஆராயாதவனை வேதம் மாயக்காரன் என்று சொல்லுகிறது. எனவே நாம் மாயக்காரன் ஆகாதபடி நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாய தீர்க்கப்படுவதில்லை. இந்த கதையின் மூலம் கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.